வணக்கம், welcome to Thanjavur Samayal. பூரண கொழுக்கட்டை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமாங்க. அது செய்கிறதுக்கு எள் எடுத்திருக்கேன். அரை கப் எள். இதை நல்லா வறுத்து எடுத்துக்கலாம் கருகாமல். எள் வறுக்கிறதுக்கு முன்னால் நல்லா கழுவி காய வச்சு எடுத்துருக்கணும். அதில் மண் தூசு நிறையா இருக்கும். மண் தூசு இல்லைன்னாலும் ஒரு தடவை கழுவிட்டு காய வச்சு அதுக்கப்புறம் வறுத்து எடுத்துக்கணும் மிதமான சூட்டில். ஆனால் அதிகமாக இருந்தால் கருகி போயிடும். எள்ளை கழுவி உடனே வறுத்தாலும் அது அந்த ஈரத்துலேயே வெந்த மாதிரி ஆயிரும், டேஸ்ட்டும் நல்லா இருக்காது. காய வச்சு அதுக்கப்புறம் வறுத்து நல்லா ஆற வச்சுக்கலாம். நல்லா ஆறுனதுக்கப்புறம் கால் கப் எள்ளு முழுசாக எடுத்து வச்சுட்டு மிச்சம் இருக்க எள்ளை அரைச்சி எடுத்துக்கலாம். தேங்காய் துருவுறது போல் கொஞ்சம் கொர கொரப்பாகவே அரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணி எதுவும் சேர்க்கக்கூடாது. இந்த அளவுக்கு இருக்கணும். இப்போ இது கூட முழுசாக இருக்க எள்ளையும் சேர்த்து கலந்து வச்சுக்கலாம். இது இருக்கட்டும். இனிப்புக்கு 1 கப் வெல்லம் எடுத்திருக்கேன். இது கூட கால் கப் தண்ணி சேர்த்து இதை கரைச்சி எடுத்துக்கலாம். மண் தூசு ஏதாவது இருக்கும், கரைச்சி எடுத்துக்கலாம். மண் தூசு இல்லைன்னு தெரிஞ்சிச்சுன்னா நீங்கள் வாங்குகிற வெல்லத்தில் அதை அப்படியே பயன்படுத்திக்கலாம். இதை வடிகட்டி வச்சிடலாம். இது இருக்கட்டும். அதுக்கப்புறம் எந்த பாத்திரத்தில் செய்கிறோமோ அந்த பாத்திரத்தில் வடிகட்டின வெல்லத்தை சேர்த்து கொஞ்சம் நல்லா இந்த மாதிரி கொதிக்கணும். கொதிச்சதுக்கப்புறம் இது கூட 1 கப் துருவின தேங்காய் சேர்த்து நல்லா இதையும் வதக்கிக்கலாம். வதக்கும்போது வெல்லத்தில் இருக்க தண்ணி, தேங்காயில் இருக்க தண்ணியெல்லாம் குறைஞ்சி கொஞ்சம் கெட்டியாகும். தேங்காயை நீங்கள் தனியாக வதக்கிட்டு இதோட சேர்க்குறா இருந்தாலும் சேர்த்துக்கலாம். தேங்காய் கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் இது கூட அரைச்ச எள்ளையும் சேர்த்து இதையும் நல்லா கலந்து விட்டு எடுத்துக்கலாம். நல்லா கலந்து விடும்போது இன்னும் கொஞ்சம் நல்லா கெட்டியாகி வரும். இது நல்லா கெட்டியாகி கொஞ்சம் எடுத்து கையில் உருண்டையாக உருட்டுற அளவுக்கு வரும். அந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறம் இது கூட கொஞ்சமாக ஏலக்காய் தூள் சேர்த்து நல்லா கலந்து விட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்துடலாம். இந்த அளவுக்கு இருக்கும்போதே எடுத்து ஆற வச்சுக்கலாம். ஆறுனதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் கெட்டியாகும். வேறு பாத்திரத்துக்கு மாற்றி ஆற வச்சிடணும். இதிலே வச்சிங்கன்னா கொஞ்சம் ஹார்டாயிரும். அவ்வளவுதான், இது இருக்கட்டும். அதுக்கப்புறம் ஒரு பாத்திரத்தில் 2 கப் தண்ணி சேர்த்து 1 கப் மாவுக்கு தான் உப்பு சேர்க்கணும். தண்ணி அளவுக்கு உப்பு சேர்த்துடக்கூடாது. தண்ணி அளவுக்கு உப்பு சேர்த்திங்கன்னா கரிக்கும். 1 டீஸ்பூன் நெய் சேர்த்து இது நல்லா கொதிக்கணும். கொதிக்கட்டும்.
இப்போ நான் கடையில் வாங்கின இடியாப்ப மாவு எடுத்திருக்கேன். இடியாப்ப மாவு அல்லது கொழுக்கட்டை மாவு எது வேணாலும் செய்யலாம். நீங்கள் வீட்டில் இருக்க அரிசி மாவுனா கொஞ்சம் வறுத்துட்டு இதே மாதிரி செய்யலாம். அவ்வளோதான். 1 கப் இடியாப்ப மாவு எடுத்திருக்கேன். இது கூட 1 டேபிள் ஸ்பூன் மைதா எடுத்திருக்கேன். மைதா சேர்த்து செய்யும்போது வெடிப்பு எதுவும் வராமல் கொழுக்கட்டை நல்லா சாஃப்டாக இருக்கும் எவ்வளோ நேரம் ஆனாலும். இப்போ தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. கொதித்த தண்ணியில் எடுத்து வச்சுருக்க மாவை அதோடு சேர்த்து கலந்து விடலாம். தண்ணி நல்லா கொதிச்சிருக்கணும். கொதிச்சதுக்கு அப்புறம் தான் சேர்க்கணும். சேர்த்து கலந்து விட்டிங்கன்னா உடனே இந்த மாதிரி திக்காயிரும். மாவு கட்டி ஆகாது. நல்லா கரண்டியை வச்சு நல்லா இந்த மாதிரி இப்போ நான் எப்படி கலந்து விடுறேனோ அதே மாதிரி நல்லா அழுத்தி விட்டு கலந்திங்கன்னா சூடாக இருக்கும்போதே கட்டிகள்லாம் எதுவும் இருக்காது. இது நல்லா சூடாக இருக்கிறதுனால கை வச்சு பிசைய முடியாது. ஆறுனதுக்கப்புறம் பிசைஞ்சுக்கலாம். சூடாக இருக்கும்போதே இந்த மாதிரி கரண்டியால் நல்லா மசிச்சு விட்டு நல்லா இந்த மாதிரி உருண்டு வரும். உருண்டு வந்ததுக்கப்புறம் இதை எடுத்து வேறு பாத்திரத்துக்கு மாற்றி அதை மூடி வச்சு ஆற வைக்கணும். திறந்து வச்சு ஆற வச்சிங்கன்னா மேலே இருக்க மாவு காஞ்சு போயிடும். காயாமல் இருக்கிறதுக்காக மூடி வச்சு ஆற வச்சுக்கலாம். இது கொஞ்சம் நேரம் ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் நம்ம கை வச்சு பிசைஞ்சுக்கலாம். இப்போ நான் இதை ஆறுனதுக்கப்புறம் எடுத்து பிசைகிறேன். நல்லா சப்பாத்தி மாவு அளவுக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. கட்டியெல்லாம் எதுவும் இருக்காது. நல்லா பிசைஞ்சிங்கன்னா மாவு சாஃப்டாக இருக்கும். இப்போ இதில் நம்ம மைதா சேர்த்துருக்கிறதுனால நல்லா சாஃப்டாகவே இருக்குது. மாவு எந்த அளவுக்கு பிசைகிறோமோ அந்த அளவுக்கு கொழுக்கட்டையும் நல்லா சாஃப்டாக நல்லா வரும். கையில் எடுத்து இந்த மாதிரி உருட்டணும். உருட்டும் போதே வெடிப்பு வருதா இல்லையான்னு உங்களுக்கு தெரியும். இப்போ இதை செய்கிறதுக்கு நான் பிளாஸ்டிக் பேப்பர் எடுத்திருக்கேன். அது மேலே கொஞ்சம் எண்ணெய் தடவிக்கலாம். வாழை இலை இருந்துச்சுன்னா செய்யலாம், அல்லது பூவரச இலை இருந்துச்சுனாலும் செய்யலாம். அதெல்லாம் இல்லாதவங்க இந்த மாதிரி பிளாஸ்டிக்கில் வச்சு செய்யலாம். பார்ச்மெண்ட் பேப்பரை பயன்படுத்தியும் செய்யலாம். இப்போ ரெண்டு பிளாஸ்டிக்லேயும் ரெண்டு பக்கமும் எண்ணெய் தடவிக்கலாம். இப்போ மாவை வச்சுட்டு இது மேலே ஒரு பிளாஸ்டிக்கை வச்சு ஒரு பாத்திரத்தை எடுத்து இந்த மாதிரி அழுத்துனிங்கன்னா நல்லா வரும். கையால் செய்கிறத விட இது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும், ரவுண்டாகவும் வரும். கையில் படாத மாவு பிளாஸ்டிக் அப்படியே திருப்பிட்டு இந்த பக்கமும் கொஞ்சம் லைட்டாக அழுத்தி விட்டு எந்த இடத்துல மாவு அதிகமாக இருக்குதுன்னு கை வச்சு பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த இடத்துல திரும்பவும் கொஞ்சம் அழுத்திட்டு எடுத்திங்கன்னா சமமாக இருக்கும் எல்லா இடத்துலையும். இப்போ இதை எடுத்து இதில் பூரணத்தை வச்சு மடிக்கலாம். இப்போ நான் எப்படி வைக்கிறேனோ அதே மாதிரி இந்த மாதிரி வச்சுட்டு இப்போ மடிக்கும்போது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். கையில் மாவு ஒட்டாத அளவுக்கு பேப்பரோடையே அப்படியே வச்சு மடிச்சிடலாம்.
நீங்கள் வாழை இலையிலே செய்கிறா இருந்தால் கூட இந்த மாதிரி செஞ்சுக்கலாம். கீழே ஒரு இலை வச்சுட்டு மேலே ஒரு பிளாஸ்டிக் வச்சு அழுத்துனீங்கன்னா தெரியும். அப்படியே அந்த இலையோடையே மூடி வச்சு வேக வச்சிடலாம். இப்போ பிளாஸ்டிக்ங்கிறதுனால கையில் எடுத்துட்டு இதை தனியாக வேக வச்சு எடுத்துக்கலாம். நல்லா ஓரம்லாம் நல்லா ஒட்டி இருக்கணும், பிரிஞ்சு வராத அளவுக்கு. அதிகமாக இருக்க மாவை இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் எந்த பிளேட்டில் வேக வைக்கிறோமோ அந்த பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம். செய்ய செய்ய அந்த பிளேட்லேயே வச்சுருங்க. அதுக்கப்புறம் அதை வேக வச்சுக்கலாம். இப்போது சப்பாத்தி கட்டையில் செய்யும்போது ரொம்ப ஈஸியாக செய்யலாம். இந்த மாதிரி செய்யும்போது மாவை சப்பாத்தி அளவுக்கு ரொம்ப அழுத்த வேண்டியதில்லை, சும்மா மூடிட்டு திறந்தால் போதும். அரிசி மாவுங்கிறதுனால டக்குன்னு விரிஞ்சிடும். இந்த மாதிரி அச்சுலையும் செய்யலாம். இதுலையும் பூரணத்தை வச்சு மடக்கி எடுத்துக்கலாம். இந்த சப்பாத்தி கட்டையில் வச்சு செய்யும்போது ரொம்ப சீக்கிரம் நிறைய கொழுக்கட்டை செய்யலாம். ஈஸியாக இருக்கும் இந்த மாவு வச்சு அழுத்துறதுக்கு. சும்மா லைட்டாக மூடி திறந்தால் போதும், ரொம்ப அழுத்தக்கூடாது. எந்த அச்சில் செஞ்சாலும் அந்த அச்சில் முதல்ல எண்ணெய் போட்டுட்டு அதுக்கப்புறம் மாவை உள்ளே வச்சு செய்யுங்க. இது வந்து மோமோஸ் பாவு செய்வோம் இல்லையா, அந்த அச்சு இதுலேயும் செய்யலாம். நம்ம சேனலில் நிறைய கொழுக்கட்டை ரெசிபி ப்ளேலிஸ்ட்லேயே கொழுக்கட்டை ரெசிபின்னு போட்டிருக்கேன். உள்ளே போனீங்கன்னா நிறைய இருக்கும். தேவைப்படுறவங்க செக் பண்ணிவிட்டு செஞ்சு பாருங்கள். இந்த அளவுக்கு தான் இருக்கும் இதில் கொழுக்கட்டை, ரொம்ப சின்ன சைஸாக இருக்கும். இதை எள்ளு இல்லாமல் வெல்லமும் தேங்காய் மட்டும் வச்சும் செய்யலாம். தேங்காய் சேர்க்காம வெல்லமும் எள்ளு வச்சும் செய்யலாம். இப்போ தண்ணி நல்லா கொதித்த பிறகு இது உள்ளே வச்சு 10 நிமிஷம் வேக வைக்கணும். தண்ணி கொதிக்காமல் வச்சிங்கன்னா ரொம்ப நேரம் ஆகும் வேகிறதுக்கு. கொதித்ததுக்கப்புறம் உள்ளே வச்சு இதை மூடி 10 நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கலாம். ஒரு தடவை வேக வச்சு எடுத்ததுக்கப்புறம் மறுபடி வைக்கும்போது உள்ளே தண்ணி இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு வைக்கணும். தண்ணி பத்தலைன்னா திரும்பவும் தண்ணி ஊற்றி அது கொதித்ததுக்கப்புறம் வேக வச்சு எடுத்துக்கலாம். அவ்வளவுதான். 10 நிமிஷத்துக்கு அப்புறம் கொழுக்கட்டை வெந்த உடனே எடுக்காமல் நல்லா ஆறுனதுக்கப்புறம் எடுத்திங்கன்னா தான் பாத்திரத்தில் ஒட்டாமல் வரும். நீங்கள் துணி போட்டு வேக வச்சிங்கன்னா உடனே எடுக்கலாம். பூவரச இலையோ வாழை இலையிலையோ வேக வச்சிங்கன்னா அதுவும் உடனே எடுக்கலாம். இது மாதிரி வைக்கும்போது ஆறுனதுக்கப்புறம் எடுத்திங்கன்னா தான் உங்களுக்கு உடையாமல் வரும். நல்லா சாஃப்டாக இருக்குது, நல்லா வெந்திருக்கு, சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டும் நல்லாயிருக்கு. செஞ்சு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோ ஷேர் பண்ணுங்கள். Thanjavur Samayalukku subscribe பண்ணுங்கள். Thank you.